Hello friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களுக்காக கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ டிஃப்ரெண்ட் டிசைன் பேட்டர்னில் இருக்குது. ஸோ வீடியோவில் ஃபோர் கலர்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலர்ஸாக நீங்கள் பார்த்துருங்க. கார்டன் சாரீஸ் பற்றி நிறைய நம்ம சொன்னது தான். ரன்னிங் டிசைன் தான். சாரீ ஃபுல்லாகவே சேம் டிசைன் தான் இருக்கும். மல்டி கலர் காம்பினேஷனில் வந்துடும். ரொம்பவுமே ஒரு வெயிட்லெஸ் சாரீஸ் கலெக்ஷன். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடும். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ். ரொம்பவுமே ஒரு ஃப்ரீயாக நீங்கள் கம்ஃபர்ட்டாக வியர் பண்ணிக்கலாம். ஃபேட்டாக இருக்கவங்க, ஒல்லியாக இருக்கவங்க யார் வேணால் இதை நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒவ்வொரு கலர்ஸுமே நல்ல ஒரு கலர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். மல்டி கலரில் இருக்கும். இதில் வர எந்த கலர் வேணாலும் நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்டேயே கூட ஒன் மீட்டரில் ப்ளைன் ப்ளவுஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். டெய்லி வியர் ஆகட்டும், இல்லை நீங்கள் ஆஃபீஸ் பர்பஸ் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பரான sarees collection, garden saree. So சாரியோட ப்ரைஸும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஃபோர் எயிட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நானூற்றி எண்பது ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப வர்த்தபுளான ஒரு சாரீஸ் கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஜிபே, ஃபோன்பே மட்டும்தான். ஸோ ரொம்பவுமே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான். நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய, நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாரீஸ் கலெக்ஷன். ரொம்ப சூப்பரான சாரீ. ஸோ சாரியோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி ஃபோர் எயிட்டி. ஸோ சாரீ பற்றி நிறைய சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முந்தி டிசைன் வராது. முந்தி பார்த்திங்க அப்படின்னா சேம் ரன்னிங் டிசைன் தான். சாரீ ஃபுல்லாக நீங்கள் என்ன வியூவில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். கலர் பொறுத்தவரையிலும் நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலர் தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். ஃபைவ் பர்சன்டேஜ் மைல்டு வேரியேஷன் மட்டும் இருக்கும். அதுவுமே ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.